கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னா, அஞ்சலியும் மகேஷும் பார்ட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. மகேஷ் என்ன பண்ணுறாருன்னா, அஞ்சலிக்கிட்ட நீ பார்ட்டியில் பாட்டு பாடினல, எனக்கு ஒரே ஒரு தடவை பாடுறியா அப்படின்னோடனே அஞ்சலியோ எனக்கு தூக்கம் வருது, நைட் டைமாக இருக்குல்ல, ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் காலையில் பாடுறேனே அப்படின்னோடனே, எனக்காக ஒரே ஒரு தடவை ப்ளீஸ் பாட, ரொம்ப நல்லா இருந்துச்சு நீ பாடின பாட்டு அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலி வந்து திரும்பவும் அதே பாட்டை பாடுறாங்க. அதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க. திரும்ப அஞ்சலியை எழுப்பி மகேஷ் வந்து மிட் நைட்டில் பாட சொல்கிறாங்க. என்ன திரும்பவுமா அப்படின்ட்டு பாட்டு பாடுறாங்க. திரும்பவும் அஞ்சலியை எழுப்பி ஹாலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. விடிய விடிய அஞ்சலியை போட்டு பாட்டு பாட வைக்கிறாரு. ஒரு டைம் அஞ்சலிக்கு ரொம்ப வந்து தூக்கம் வந்து பாட்டு பாடிக்கிட்டே தூங்கிடுறாங்க. மகேஷ் என்ன பண்ணுறாருன்னா அவரோட சைக்கோத்தனத்தை காட்டுறாரு. என்ன தூங்கிட்டியா, அங்கே எல்லாரையும் பாடி சந்தோஷப்படுத்தின, நீ எது செஞ்சாலும் எனக்காக செய்யணும், ஆனால் மற்றவங்களுக்காக நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. இனிமே இந்த மகேஷ் வந்து உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறன்னு பாரு, நீ உன்னை எதுவும் கண்டிக்காததுனால நீ ரொம்ப எல்லை மீறி போயிட்ட அப்படின்ட்டு சொல்லிட்டு காலையில் இருக்கு அப்படிங்கிற. காலையில் விடிஞ்சதும் அஞ்சலி வந்து வழக்கம் போல் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு டிஃபன் செய்யலான்னு போகிறாங்க. அப்போ மகேஷ் வந்து நான் எல்லாமே செஞ்சிட்டேன், நீ எதுவும் செய்ய வேணாம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படி அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க. பார்ட்டியில் நடந்ததை என்ன, அவன் நேற்று பார்ட்டியில் வந்திருந்தாங்களே சீனியராம்ல, உன்னை தொட்டு தொட்டு பேசுறது என்ன, பாட்டு பாட சொல்கிறாங்க, நீ அவங்களுக்கெல்லாம் பாடி காட்டுறல்ல அப்படின்னோடனே, ஏங்க சாதாரண ஒரு பாட்டு எல்லாரும் கேட்டாங்க, அதனால தான் நான் பாடி காமிச்சேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அஞ்சலி கேட்டோன்னே, இல்லை நான் உன் மேலே நிறைய பாசம் வச்சுருக்கேன், நீ எது செஞ்சாலும் எனக்காக செய்யணும்ல, மற்றவங்களுக்காக செய்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா, உங்களுக்கு தான் முதல்ல வந்து எல்லாத்தையுமே செய்வான், அவங்க கட்டாயப்படுத்தினதுனால தான் பாடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிரு அஞ்சலி, உன்னை நைட்டு ஃபுல்லாக பாட்டு பாட சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டேன்ல அப்படின்னோடனே, நீ எனக்காக தான் செய்யணும் எதுவுமே அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் அஞ்சலியோட மடியில் வந்து மகேஷ் படுத்துக்கிட்டு அழற மாதிரி வழக்கம் போல் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் என்ன இவ்வளோ பொசசிவாக இருக்காரே அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க. ஆ உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி மகேஷ் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, இனிமே நீ எந்த ஒரு பார்ட்டிக்கும் போவேணாம் சரியா, நீ இனிமேல் வீட்டிலே தான் இருக்கணும், நீ எது செஞ்சாலும் எனக்காக தான் செய்யணும், அவங்களுக்காகலாம் செய்கிற, எல்லாரும் உன்னை பாராட்டுறாங்க, நான் தான் உனக்கு எல்லாமாவும் இருக்கும், அதை விட்டுட்டு நான் சொல்கிறதெல்லாம் கேட்காம இப்படி உன் இஷ்டத்துக்கு இருந்தேன்னு வச்சுக்கியேன், நைட்டு நான் உன்னை பாட சொன்னேன் பத்தியா, அந்த மாதிரி திரும்பவும் டார்ச்சர் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு அஞ்சலியை வந்து மிரட்டுற ம மிரட்டுறதை வந்து பாசத்தோட சொல்கிற மாதிரியே வந்து நடிக்கிறாரு. இதை அஞ்சலி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. மகேஷோட ஒரிஜினல் கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அஞ்சலிக்கு தெரிய ஆரம்பிக்குது. மகேஷை பற்றி யோசிச்சுக்கிட்டே ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிற அஞ்சலி வந்து.